அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு வந்து நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த காணொலியில் நம்ம தஞ்சாவூர் தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு வந்து கல்லணை ஞாபகம் வரும். அதுக்கப்புறமாக தஞ்சை பெரிய கோயில் ஞாபகம் வரும். தஞ்சை தலையாட்டி பொம்மை நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். அதுக்கப்புறமா பல்வேறு சிறப்புகள் தஞ்சைக்கு வந்து இருக்குது. தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் அப்படின்னு தஞ்சாவூரை சொல்லுவாங்க. காவேரி ஒரு இஷ்யூவாக இருக்கிறதே நமக்கு தஞ்சாவூரால் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். தஞ்சாவூர் தொகுதி வந்து 1952 உருவாக்கப்பட்ட ஒரு தொகுதி. இதுவரை 19 தேர்தல்கள் அங்கே வந்து நடந்திருக்கு. காங்கிரஸ் 6 முறையும், திமுக 7 முறையும், அதிமுக வந்து 2 முறையும் அங்கே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. 1996லேருந்து 2024 வரைக்கும், அதில் வந்து 2014 மட்டும்தான் எஸ்எஸ் பழனிமாணிக்கம் ஜெயிக்கல. மற்றபடி தொடர்ச்சியாக அங்கே அவர் தான் வந்து எம்பியாகவே இருந்திருக்கிறார். ஒரு 24 வருஷம் அவர் தான் அங்கே வந்து எம்பியாக இருந்து இருக்கிறார். ஸோ தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் அங்கே வாக்காளர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,14,000, அதாவது 15,14,000 பேர். அதில் ஆண்கள் வந்து 7,24,000 பேர், பெண்கள் வந்து 7,90,000 பேர். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிக்க சமூகங்கள், அதாவது அதிகப்படியாக இருக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர், முத்தரையர், அதுக்கப்புறமாக பட்டியலின சமூகம், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், ஒரத்தநாடு, திருவையாறு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி ஆகிய 6 தொகுதிகள் வருது. இதில் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து 5 தொகுதியும், திருவாரூர் மாவட்டத்திலேருந்து மன்னார்குடி தொகுதியும் வருது. இதில் இந்த 6 தொகுதிகளில் 5ல் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இதில் ஒரத்தநாடுல வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் இப்போ ஓபிஎஸ் அவர்களோடு இருக்கிறார். யார் யார் அங்கே வேட்பாளராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவின் சார்பில் முரசொலி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு அந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. சிவனேசன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அங்கே வந்து பாஜகவின் சார்பில் கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாநில ஒருங்கிணைப்பாளர் இமாயுன் கபீர் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் அவங்களுடைய பலம் பலவீனத்தை பற்றி பார்ப்போம்.
திமுகவின் சார்பில் முரசொலி அவர்கள் போட்டியிடுகிறார். அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக தஞ்சாவூர் எம்பி அப்படின்னு சொன்னாலே எஸ்எஸ் பழனிமாணிக்கம் கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் 6 முறைக்கு மேலே அங்கே வந்து ஜெயிச்சிருக்கிறார். ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட். அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டு முரசொலி அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், தஞ்சை வடக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறார் திமுகவில். அவருக்கு வந்து ஒரு புதுமுகத்துக்கு அங்கே வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எஸ்எஸ் பழனிமாணிக்கம் அவர் இருக்கிறது இவருக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நல்ல ஆர்கனைசர். தஞ்சாவூரில் ட்ரெடிஷ்னலாகவே திமுகவுக்கு வந்து வாக்கு வங்கி அதிகம், அதெல்லாம் அவருக்கு வந்து பலமாக இருக்கிறது. ப்ளஸ் எஸ்எஸ் பழனிமாணிக்கம் அவர் பெரிய ஆர்கனைசர், அவர் கூட இருப்பது அதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பலமாக இருக்கிறது. அதுக்கப்புறமாக பாஜகவில் கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டியிடுகிறார். கருப்பு முருகானந்தம் பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர். 2014ஆம் ஆண்டே அவர் வந்து அங்கே போட்டியிட்டிருக்கிறார். அப்போ தோல்வியை தழுவினார். அப்பத்துலேருந்து அவர் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு வந்து பாஜகவுக்கு அங்கே வந்து கிடையாது. அதே போல் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பாமகவுக்கு அங்கே செல்வாக்கு கிடையாது. டிடிவி தினகரனுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு வந்து இருக்குது. அதே போல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் ஒரத்தநாட்டினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அது அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கலாம். மற்றபடி அமமுகவுக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது. அமமுக அதாவது டிடிவி தினகரனுடைய சம்மந்தி அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார், வாண்டையார். அவர் வந்து தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர். தஞ்சாவூரில் முக்குலத்தோர் சமூகம் அதிகம், அது அவங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கலாம். 2019 அமமுக 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே தஞ்சாவூரில் எடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கலாம். மற்றபடி அங்கே பிஜேபிக்கு ஒரு கட்டமைப்பு அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ கூட்டணி கட்சிகளுடைய பலத்தை நம்பி தான் அங்கே வந்து இருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு வந்து தஞ்சாவூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது டிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி, அதுக்கப்புறமாக விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு, அந்த சிம்பத்தி, அந்த அனுதாப அலை, இந்த ரெண்டு விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே வந்து தேமுதிக இருக்கிறாங்க. மற்றபடி தேமுதிகவுக்கு அதீத செல்வாக்குலாம் கிடையாது. ஒரு கணிசமான ஓட்டு வங்கியை வச்சுருக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி வந்து தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இமாயனூர் கபீர் அவர்கள் போட்டியிடுகிறார். இஸ்லாமியர். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து அறியப்பட்ட முகங்களில் ஒருவர் அவர். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். சீமானுடைய கூட்டங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சீமானுக்கு முன்னாடி இவர் தான் பேசுவார். இவர் பேசி முடிச்சுட்டு கடைசியாக சீமான் பேசுவார். அதுக்கு சீமானுக்கு முன்னாடி இவர் தான் பேசுவார். அந்தளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் செல்வாக்கு மிக்க நபர். சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு முன்னாடி போட்டியிட்டு இருந்திருக்கிறார். புதுக்கோட்டை அறந்தாங்கிலிருந்து போட்டியிடுவாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறார். 2 முறை அவர் ஏற்கனவே தேர்தலில் போட்டியிட்டுக்கிறார். அந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாட்டி களம் காண்கிறார். ஒரு இஸ்லாமியர், அந்த ஓட் பேசிஸில் அவருக்கு வந்து வாக்குகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து 57,000 வாக்குகளை தஞ்சாவூரில் எடுத்திருக்கிறாங்க. 2021 பார்த்தோம் அப்படின்னா ஒரு 75,000 வாக்குகளை தஞ்சாவூர்லேருந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த முறை 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை அங்கு தஞ்சாவூரில் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த 4 பேர் தான் பிரதானமாக இருக்கக்கூடிய வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. இதில் வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அதாவது யாருக்கு எட்ஜ் இருக்குது, ஜெயிப்பதற்கான எட்ஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய முரசொலி அவர்களுக்கு தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 6 தொகுதிகள் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய தொகுதிகளில் 5ல் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது. ஸோ டெல்டாவில் திமுகவினுடைய பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ப்ளஸ் எஸ்எஸ் பழனி மாணிக்கம் பெரிய ஆர்கனைசர், அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒரு கடந்த அவங்க வந்து ஜம்ப்லேயே இருக்கிறாங்க, 1 3 7 அப்படின்ற மாதிரி. அந்த வகையில் இந்த தொகுதியில் ஒரு நல்ல கணிசமான வாக்கு வங்கியை அவங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் அங்கே வெற்றி வாய்ப்பு அல்லது வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை வந்து முரசொலி அவர்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் தஞ்சாவூர் தொகுதியாக இருந்தால் அங்கே யார் வெற்றி பெற்றால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? வெற்றி பெற்று வரக்கூடிய எம்பிக்கு தஞ்சாவூர் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி, இன்னொரு கள ஆய்வு பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.